ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த ரகசியம் தெரிஞ்சால் நம்ம வீட்டு டாய்லெட்டை அடிக்கடி சுத்தம் செய்யணும்னு அவசியமே இல்லைங்க. எப்போவுமே நல்ல பளிச்சுன்னு இருக்குங்க. நம்மளோட வேலையும் மிச்சமாகும். இது கூடவே நான் வந்து நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் நம்ம சோப்பெல்லாம் வாங்கும்போது பார்த்திங்கன்னா அந்த கவரை வந்து பிரித்ததுக்கப்புறமா அந்த கவரை வந்து மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து தூக்கி போட்டுருவோம் இல்லையா? இனி வந்து தூக்கி போடாதீங்க. இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கலரில் இந்த மாதிரி ஒரு கவர் கொடுத்துருப்பாங்க இல்லையா? இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல வாசனையாக இருக்குங்க. இதை வந்து எடுத்துகிட்டு போய் நம்ம ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்த போகிறோங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப் தான் இது. இனி வந்து இதை தூக்கி போடாதீங்க. இதை எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் வந்து பீரோவில் துணியெலாம் மடித்து வச்சுருப்போம் பார்த்தீங்களா? அதுக்குள்ளே வந்து நம்ம இந்த மாதிரி வச்சு விட்டுறலாம். துணிக்கு அடியில் வந்து இந்த மாதிரி வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த ரேக் முழுக்க நல்ல வாசனையாக இருக்குங்க. நீங்கள் துணி வந்து ஒவ்வொரு முறையும் எடுக்கும்போது அந்த துணியிலையுமே நமக்கு நல்ல ஒரு வாசனை இருந்துக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம செகண்ட் டிப் என்னன்னு பார்க்கலாங்க.
நம்ம வீட்டு பாத்ரூம்லலாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஈரமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி கரப்பாம்பூச்சி நடமாட்டம்லாம் ஜாஸ்தியாக இருக்கும். இது போல் கரப்பாம்பூச்சிலாம் நம்ம வீட்டு பக்கம் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப் தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு நான் எடுத்திருக்கிற பொருள் பார்த்தீங்கன்னா நாப்தலின் பால்ஸு. இது வந்து கடைகளில் கிடைக்கும். இந்த மாதிரி கலர் கலராகவும் இருக்கும், அல்லது ஒயிட் கலர்லேயும் இருக்கும், வெள்ளை கலர்லேயும் இருக்கும். அது கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் நான் வந்து ஒரு நாலு பால் வந்து எடுத்துக்க போகிறேன். நம்ம வீட்டில் பாத்ரூமில் அந்த கீழே இருக்கிற ஓட்டை வழியாக கரப்பாம்பூச்சி வந்து வெளியே வரும். அது வராமல் இருக்கிறதுக்கு நான் வந்து இந்த மாதிரி ஓட்டைக்கு மேலே வந்து நம்ம எடுத்த நாப்தலின் பாலில் ஒன்று சேர்த்துருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி
நம்ம வீட்டில் வெஸ்டர்ன் டாய்லெட் வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதோட ஃப்ளஷ் டேங்க் இருக்குது பாருங்கள், அதை வந்து ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளேயும் ஒரு பால் வந்து சேர்த்து விட்டுருங்க. சேர்த்து விட்டுட்டு அதை வந்து ஃப்ளஷ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி செய்யும்போது பார்த்தீங்கன்னா அதோட வாடை வந்து இங்கே இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால பாத்ரூம் சைடு வந்து கரப்பாம்பூச்சி வரவே செய்யாது.
இப்போ அடுத்ததாக நம்ம வீட்டில் பாத்ரூமில் சிங்கில் இருக்கிற ஓட்டை இருக்குது பாருங்க, அதுக்கு மேலே வந்து ஒன்று போட்டு விட போகிறோம். இது போல் நீங்கள் உங்கள் வீட்டு கிச்சன் சிங்க் இருக்குது பாருங்க, அதில் இருக்கிற ஓட்டைக்கு மேலேயும் நீங்கள் வந்து போட்டு விடலாம். நம்ம வீட்டில் மளிகை ஜாமான்லாம் ஸ்டோர் பண்ணுற செல்ஃப் இருக்குது பாருங்க, அதுலலாம் கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு பால் போட்டு விடலாம். இது போல் நீங்கள் வந்து போட்டு விடும்போது கரப்பாம்பூச்சி வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வராமல் பார்த்துக்கலாம். இது வந்து முக்கியமாக குழந்தைங்க கண்லேயும் கையிலையும் படாத மாதிரி பார்த்துக்கோங்க. இது வந்து பாய்சன். ஸோ நீங்கள் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு தெரியாத மாதிரி வைங்க. இந்த பாலை வந்து நீங்கள் கையில் எடுத்து அங்கங்கே போட்டு விட்டதுக்கு அப்புறமா கையை நல்லா சோப் போட்டு கழுவிடுங்க. இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம தேர்ட் டிப் என்னன்னு பார்க்கலாங்க.
நம்ம வீட்டில் குளியல் சோப்புலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சோப்பு டப்பாவில் வச்சு யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஒவ்வொரு தடவையும் நம்ம இதை யூஸ் பண்ணிவிட்டு ஈரத்தோடையே வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அந்த சோப்பு வந்து அப்படியே அந்த டப்பாவில் வந்து ஒட்டிக்கும். இதனால பார்த்தீங்கன்னா நிறைய சோப்பு வந்து வேஸ்ட்டாக போகும். அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி நம்ம வந்து சோப்பு டப்பாவை க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான டிப் தாங்க பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு ரெண்டு ரப்பர் பேண்ட் எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி சோப்பு டப்பாவில் போட்டு விடுங்க. இது போல் போட்டு விட்டுருங்க. இப்போ அடுத்ததாக இதுக்கு மேலே நம்ம வந்து சோப்பை வச்சிடலாம். இப்போ பாருங்கள், அந்த சோப்புக்கும் கீழே இருக்கிற டப்பாக்கும் இடையில வந்து கேப் இருக்கும். இதனால பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு முறையும் இந்த சோப்பு எடுத்து யூஸ் பண்ணிட்டு வைக்கும்போது சோப்பு வந்து சீக்கிரமாக ட்ரை ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வைக்கிற சோப்பு வந்து அந்த டப்பாவில் வந்து ஒட்டாது. அதனால பார்த்தீங்கன்னா சோப்பு டப்பா வந்து அடிக்கடி நம்ம க்ளீன் பண்ணுற அவசியமும் இருக்காது. சோப்பு நிறையா வேஸ்ட் ஆகாமலும் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம ஃபோர்த்து டிப் என்னன்னு பார்க்கலாங்க. ஒரு பவுல் எடுத்துக்கங்க. அடுத்ததாக குளியலுக்கு பயன்படுத்துகிற சோப்பு வந்து எடுத்துக்கங்க. நீங்கள் என்ன சோப்பு யூஸ் பண்ணுறீங்களோ எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. நான் வந்து ஹமாம் சோப்பு எடுத்திருக்கேங்க. அடுத்ததாக நம்ம வீட்டில் வந்து காய்கறிலாம் துருவுறதுக்கு கிரேட்டர் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த கிரேட்டர் வந்து எடுத்துக்கங்க. இந்த கிரேட்டர் வச்சுட்டு நம்ம இதில் சோப்பை வந்து துருவி எடுத்துக்கலாம். ஒரு கால் சோப் அளவுக்கு துருவி எடுத்திங்கனாலே போதுங்க. உங்களுக்கு அதிகமாக வேணும்னா நீங்கள் அரை சோப் அளவுக்கு கூட துருவி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு கால் சோப் அளவுக்கு துருவி எடுத்துக்க போகிறேங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நல்லா துருவி எடுத்தாச்சு. இந்த மாதிரி கிரேட்டர் யூஸ் பண்ணி நல்லா துருவி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் வந்து ஒரு கால் சோப் அளவுக்கு துருவி எடுத்திருக்கேன். இப்போது அடுத்ததாக இதில் நம்ம பேக்கிங் சோடா சேர்க்க போகிறோங்க. அதாவது சமையலுக்கு பயன்படுத்துகிற ஆப்ப சோடா இருக்கு இல்லையா, அதுதான். இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கலாங்க. இந்த பேக்கிங் சோடா வந்து பார்த்திங்கன்னா டாய்லெட்டில் இருக்கிற கிருமியை அழிக்கிறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் விடாப்பிடியான கரையை ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக இதில் வந்து நான் பாதி எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கங்க. ஒரு ஸ்பூன் சேர்த்திங்கனாலே போதுங்க. இந்த எலுமிச்சை பழமுமே பார்த்திங்கன்னா விடாப்பிடியான கரையெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது போல் நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கங்க. எலுமிச்சைப்பழ சாறுக்கு பதிலாக நீங்கள் வினிகர் கூட சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக நம்ம வந்து இது எல்லாத்தையுமே ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்ததாக கடைசியாக இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா பேஸ்ட் இருக்கு இல்லையா, டூத் பேஸ்ட்டு தான் எடுத்திருக்கேன். நான் வந்து கிளிஸ்டர் டூத் பேஸ்ட் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து என்ன பேஸ்ட் யூஸ் பண்ணுறீங்களோ எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு எல்லாமே ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கூட எக்ஸ்ட்ரா கூட பேஸ்ட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கங்க. அடுத்ததாக நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இதை வந்து நல்லா உருட்டி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கங்க. உருட்டி பால் மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கங்க.
கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா அதிக காசுக்கு டாய்லெட் கிளீனிங் டேப்லெட்லாம் விற்றுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே குறைவான செலவில் இது போல் ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு நமக்கு எப்போல்லாம் வேணுமோ அப்போல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டு டாய்லெட்டில் எந்த வித கரையும் இல்லாமல் நல்லா பளிச்சுன்னு மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த குவான்டிட்டியில் நீங்கள் ரெடி பண்ணி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு மூணு உருண்டை கிடைக்குங்க. நீங்கள் அரை சோப்பு அளவுக்கு துருவி எடுத்தீங்க அப்படின்னா நம்ம சேர்த்துருக்கிற எல்லா பொருளுமே நீங்கள் ரெண்டு மடங்காக சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி செய்யும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு உருண்டை கிடைக்குங்க. இப்போ மீதி இருக்கிற உருண்டையை வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம முடிய முடிய எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து ரெடி பண்ணிடலாங்க. இந்த மாதிரி ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம வந்து ஒரு உருண்டையை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதை வந்து நம்ம எப்படி டாய்லெட்டில் யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி பழைய மாஸ்கெல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, இது வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பழைய மாஸ்க் எடுத்துட்டு இந்த மாஸ்கோட ஒரு பக்கத்தில் சிசரை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி மாஸ்கோட ஒரு பக்கத்தில் சிசரை வச்சு கட் பண்ணி எடுத்துகிட்டு உள்ளே பார்க்கும்போது ரெண்டு லேயர் இருக்குங்க. இந்த மாதிரி ரெண்டு லேயர் இருக்கும். இதில் வந்து நம்ம இந்த ஃபஸ்ட்டு லேயருக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி எடுத்ததை உள்ளுக்குள்ளே வந்து வைக்க போகிறோங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி மாஸ்க் இல்லை அப்படின்னா நம்ம கடைகளில் வெங்காயம் அல்லது ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கும்போது நெட் பேக் மாதிரி கொடுப்பாங்க பாருங்கள், அதை கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே கூட நீங்கள் வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்த இந்த உருண்டையை வந்து ஒரு உருண்டையை வச்சுட்டு ஓரத்தில் வந்து நீங்கள் டைட்டாக ஒரு கயிறு கூட கெட்டி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாஸ்கோட இன்னொரு பக்கத்தில் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்த அந்த கயிறு இருக்குது பாருங்கள், அதை வச்சு இந்த மாதிரி நல்லா டைட்டாக நீங்கள் வந்து கெட்டி முடிச்சு போட்டு எடுத்துக்கங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா கெட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இதை எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டு பாத்ரூமில் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் டாய்லெட்டில் இருக்கிற அந்த ஃப்ளஷ் டேங்க் இருக்குது பாருங்கள், அதை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி எடுத்ததை உள்ளுக்குள்ளே வச்சிடலாம். இந்த மாதிரி ஓரத்தில் வந்து அந்த தண்ணிக்குள்ளே நல்லா மூழ்கிற அளவுக்கு வச்சுட்டு ஓரத்தில் வந்து இந்த மாதிரி மாட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம வீட்டு டாய்லெட்டை நம்ம ஒவ்வொரு முறையும் யூஸ் பண்ணிவிட்டு ஃப்ளஷ் பண்ணி விடுறப்ப ஒவ்வொரு முறையும் நம்ம வீட்டு டாய்லெட் வந்து நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்குங்க. இதனால் பார்த்திங்கன்னா நமக்கு மஞ்சள் கரை படியாது, அது மட்டும் இல்லாமல் உப்பு கரையும் படியாதுங்க. எந்த வித கரையும் இல்லாமல் நமக்கு வந்து நல்லா பளிச்சுன்னு மெயின்டைன் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இதில் சோப்பெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்ல வாசனையாகவும் இருக்குங்க. நம்ம சேர்த்துருக்கிற பேஸ்ட்டு எலுமிச்சை சாறு, பேக்கிங் சோடா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு டாய்லெட்டில் எந்த வித மஞ்சள் கரையோ உப்பு கரையோ எதுவும் படியாமல் நல்ல பளிச்சுன்னு மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இதனால் பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி சுத்தம் செய்யணும்னு அவசியமே இருக்காது. நம்ம பாத்ரூம்குள்ளே என்ட்ரு ஆகும்போதே நல்ல வாசனையாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முழுசாக பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.